இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் மறியலில் ஈடுபட்ட சாராய ஆலை பணி நீக்க ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தல். வகுப்புகளை புறக்கணித்து அரசு பள்ளி மாணவர்கள் போராட்டம். ஆசிரியர் பற்றாக்குறையை போக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். ஐப்பசி மாத பௌர்ணமியொட்டி அன்னாபிஷேக விழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரி அரசின் வடி சாராய ஆலையின் முன்னறிவிப்பின்றி பணி நீக்கம் செய்யப்பட்ட ஐம்பத்தி மூன்று ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி அரசியல் கட்சிகளுடன் சேர்ந்து புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி ஆரியபாளையத்தில் அரசின் வடி சாராய ஆலை உள்ளது. இந்த ஆலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐம்பத்தி மூன்று ஊழியர்கள் நேரடி நியமனம் செய்யப்பட்டு பணி நிரந்தரம் பெற்றனர். தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகளாக வேலை செய்து வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐம்பத்தி மூன்று ஊழியர்களையும் எந்த முன்னறிவிப்புமின்றி நிர்வாக பணி நீக்கம் செய்தனர். இதனால் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். மேலும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அதில் அரசு சுமூக தீர்வு கண்டு அவர்களுக்கு மீண்டும் பணி வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாததால் ஐம்பத்து மூன்று ஊழியர்களை மீண்டும் பணியில் அமர்த்தலாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனிடையே நீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் கிடப்பில் போட்டுள்ளதாக குற்றம் சாட்டியும் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரியும் ஆலை வளாகத்தில் இன்று நான்காவது நாளாக பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஊழியர்களின் போராட்டத்திற்கு இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பல்வேறு சமூக அமைப்புகள் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் திடீரென புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். மேலும் புதுச்சேரி அரசு மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசார் போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்தியதை தொடர்ந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் சாராய ஆலையை முற்றுகையிட்டு போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறையை கண்டித்து மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறை காரணமாக பாடங்கள் சரிவர நடத்தப்படாமல் பல மாணவ மாணவிகள் தேர்வுகளில் தோல்வி அடைந்துள்ளதாக குற்றம் சாட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து பள்ளி வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி மற்றும் முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன் ஆகியோர் மாணவ மாணவியிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி ஓரிரு வாரங்களில் ஆசிரியர் பற்றாக்குறை சரி செய்யப்படும் என உறுதி அளித்ததைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் போராட்டத்தை கைவிட்டு வகுப்பறைக்கு சென்றனர். புதுச்சேரியில் இரவு நேரத்தில் வாழைத்தோப்புகளிலிருந்து சிறிது சிறிதாக தவணை முறையில் வாழைத்தார்கள் திருடி மார்க்கெட்டில் விற்பனை செய்து வந்த வாலிபரை சிசிடிவி காட்சிகள் மூலமாக அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கூனிச்சம்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம். இவர் கூனிச்சம்பட்டு பழைய ஏரிக்கரைக்கு செல்லும் வழியில் தனக்கு சொந்தமான இரண்டு ஏக்கர் விவசாய நிலம் வைத்து அதில் வாழை பயிரிட்டு விவசாயம் செய்து வருகிறார். இவர் தனது நிலத்தில் வாழை மரங்களில் வாழைத்தார்கள் முத்திய நிலையில் அதனை அறுவடைக்காக தயாராக வைத்திருந்தார். இந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று வாழைத்தார்களை அறுவடை செய்ய தனது நிலத்திற்கு காலை சென்றபோது பதினோரு வாழைத்தார்கள் திருடப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதேபோல் கடந்த ஒரு மாதத்திற்கு முன் முப்பத்தி ஏழு வாழைத்தார்கள் திருடு போய் உள்ளது. இது குறித்து அவர் அப்பகுதியை சேர்ந்தவர்களிடம் விசாரித்த போது இரவு நேரத்தில் சிவப்பு நிற ஸ்கூட்டி இருசக்கர வாகனத்தில் ஒருவர் அவ்வப்போது வந்து செல்வதாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சண்முகம் திருக்கனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து திருக்கனூர் சாலையில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது திருக்கனூர் சாலையில் சண்முகம் கூறிய அடையாளங்கள் கொண்ட வாகனத்தில் திருக்கனூர் மார்க்கெட் அருகே வாலிபர் ஒருவர் சாக்கு பையில் வாழைத்தார்களை கட்டி எடுத்து செல்வது பதிவாகியிருந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த வாகன எண்ணை போலீசார் தடயம் செய்ததில் வாழைத்தார்கள் திருட்டில் ஈடுபட்டது கொடாத்தூர் மணவெளி பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் என தெரிய வந்ததை அடுத்து இன்று அதிகாலை வாழைத்தார்களை திருக்கனூரிலிருந்து ஏற்றிக்கொண்டு புதுச்சேரி நேரு வீதியில் உள்ள பெரிய மார்க்கெட் விற்பனை செய்ய வந்தபோது போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்தனர். பின்னர் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு பெயிண்டராக பணிபுரிந்து வந்த நிலையில் அதில் குறைந்த வருமானமே வருவதால் திருக்கனூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விவசாய நிலங்களிலிருந்து வாழைத்தார்களை சிறிது சிறிதாக திருடி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பகுதியில் உள்ள விற்பனை கூடங்களுக்கு விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தார். புதுச்சேரியில் புகழ்பெற்ற ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமி கோவிலில் முன்னூற்று ஐம்பது கிலோ அன்னம் மற்றும் காய்கனியுடன் அலங்கரிக்கப்பட்ட அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி கருவடிக்குப்பத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமி தேவஸ்தானத்தில் அன்னாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், மூலிகை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சித்தாந்த சுவாமிக்கு முன்னூற்று ஐம்பது கிலோ எடையுள்ள அன்னம் மற்றும் பல வகையான காய்கறி மற்றும் பழங்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் நமச்சிவாய முழக்கமிட்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட அன்னம், காய்கனிகளை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் போக்குவரத்து துறையின் உரிமை பெறாமல் வாடகைக்கு விடப்பட்ட இருசக்கர வாகனங்களை போக்குவரத்து துறையினர் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் பறிமுதல் செய்தனர். சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் சுற்றுலாவுக்கு வரும் பயணிகளின் வசதிக்காக தனியார் சார்பில் இருசக்கர வாகனங்கள் வாடகைக்கு விடப்படுகின்றன. இதில் போக்குவரத்து துறையின் உரிய உரிமம் பெறாமல் பலர் சட்டவிரோதமாக வாடகைக்கு விடுகின்றனர். இதுபோன்று போக்குவரத்து துறையின் உரிமம் இல்லாமல் இருசக்கர வாகனம், ஆட்டோக்களை வாடகைக்கு விடக்கூடாது என போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனை மீறுபவர்கள் மீது மோட்டார் வாகன சட்ட பிரிவு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஏ பிரிவின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து துறை சார்பில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நகர பகுதியில் போக்குவரத்து துறையின் மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் நகர பகுதியில் அதிரடியாக வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இதில் உரிய உரிமம் இல்லாமல் வாடகை விடப்பட்டிருந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. Puducherry Koodapakkam main road Soundarya golden சிட்டியில் புதிதாக உருவாகியுள்ள சிவாலயமான சின்ன திரு கைலாயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஒரு காலத்தில் சிவபெருமானின் ஆணைப்படி அகத்திய மாமுனிவர் பொதிகை மலை நோக்கி புறப்பட்ட போது அகத்தியர் வழியில் தினமும் வணங்குவதற்காக அகத்தியரின் விருப்பப்படி கைலாயத்தை சிவபெருமான் ஆத்மலிங்க சின்ன கைலாயமாக அவருக்கு அளித்தார். ஓரிடத்தில் சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் பொழுது அவருடைய கமண்டலத்தை காக்கை தள்ளிவிட்டுவிடும். தன்னுடைய இலக்கான பொதிகை மலை அருகில் வந்துவிட்டதால் மேலும் இந்நிகழ்ச்சிக்கு காரணம் விநாயகர் என்பதை அறிகிறார். பூஜை செய்த அந்த சின்ன கைலாயத்தை அங்கிருந்த சித்தர்கள் தங்களுக்காக வேண்டி பெற்றுக்கொள்கிறார்கள். அப்படி வந்த அந்த சின்ன கைலாயம் தற்போது புதுச்சேரி வில்லியனூர் பத்து கண்ணு சாலையில் கூடப்பாக்கத்தில் அருள்மிகு மலையரசி அம்மை உடனுறை திரு கூடல் பாகன் கைலைநாதன் சின்ன திரு கைலாயமாக எழுந்தருளி இருக்கிறது. பெரிய கைலாயத்திற்கு செல்ல முடியாதவர்களுக்காகவே சிவபெருமான் இறங்கி வந்து சின்ன கைலாயமாக காட்சியளிக்கிறார். அவருக்கு ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் காலையிலிருந்தே திருவாசகம் முற்றோதுதல் நடைபெற்றது. மதியம் தொடர் நாடக சாதனை நிகழ்வின் நான்காவது நாடகமாக அறுபத்து மூன்று நாயன்மார்களின் நாடகம் வரிசையில் திருக்குறிப்பு தொண்டர் நாடகம் நடைபெற்றது. புதுச்சேரி சமஸ்கார பாரதியின் முயற்சியால் புதுச்சேரி ஏசிடி படைப்பாளர் குழு முனைவர் லிங்கேஸ்வரன் கதை வசனத்தில் அப்துல் ஷெரீப் அவர்களின் இயக்கம் மற்றும் ஒப்பனையில் பிரமோத் மற்றும் பரமேஸ்வரி மேற்பார்வையில் மேடை நாடக அலங்கார பொருட்கள் சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை வழங்க திருக்குறிப்பு தொண்டர் புராண நாடகம் நடத்தினார். தொடர்ந்து அனைவருக்கும் அருஞ்சுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் சிவ ஆகம விதிப்படி பெண்களை முன்னின்று நடத்தும் அம்மையப்பர் கலச வழிபாடு நடத்தி சாந்தி சிவமதி மற்றும் சிவ அன்பர்கள் பொதுமக்கள் கைலாயத்திற்கு தங்கள் திருக்கரங்களாயே திருக்குட புனித நன்னீரிட்டு செய்தனர். இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை மருந்து திரவியங்களால் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சின்ன கைலாயத்தின் மீது அன்னம் சாத்தப்பட்டு காய்கறிகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. திரு சிவஞானியார் சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாச்சல சுவாமி, சின்ன கைலை சிவஞானியார் ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் நிகழ்ச்சியின் நிறைவில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கைலாயத்தின் மீது சாத்தப்பட்ட அன்னம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என்று கூறினர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகா மாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகா மாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் யோகா மாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவருக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. மேலும் உடன் புறப்பாடு நடைபெற்றது. பஞ்சமுக தீபாராதனையும் காட்டப்பட்டது. தொடர்ந்து நீலப்பட்டில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகா மாயா லலிதா அம்பிகைக்கு சகசரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கவும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியோர் சொத்தை கேட்டு மிரட்டிய திமுக முன்னாள் அமைச்சர் மற்றும் அவரது குடும்பத்தார் மீது அளித்த புகாருக்கு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சுசி கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பெருமாள் கோவில் வீதியை சேர்ந்தவர் மூர்த்தி பால்ராஜ். எழுபத்தைந்து வயதான இவர் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர். இவருக்கு சொந்தமான இரண்டாயிரத்தி இருநூறு சதுரடி இடம் புதுச்சேரி நகர பகுதியான கொசக்கடை வீதியில் கடையுடன் உள்ளது. இந்த இடத்தில் புதுச்சேரி திமுக முன்னாள் அமைச்சரும் தற்போது திமுகவின் மாநில அவைத் தலைவருமான எஸ் பி சிவகுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வாடகைக்கு நகைக்கடை நடத்தி வருகிறார். இதனிடையே முன்னாள் அமைச்சர் எஸ் வி சிவகுமாரிடம் கடையை காலி செய்து கொடுக்குமாறு மூர்த்தி பால்ராஜ் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் கடையை காலி செய்யாமல் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பிற்கு விற்பனையாகும் இந்த இடத்தை இரண்டு கோடிக்கு தனக்கு விற்பனை செய்யவும் அதில் ரூபாய் ஐம்பது லட்சம் முதலில் கொடுத்தவுடன் தனது பெயருக்கு பத்திரப்பதிவு செய்து தர வேண்டும் எனவும் மீதி பணத்தை பல்வேறு தவணைகளாக தருவதாக திமுக முன்னாள் அமைச்சர் சிவகுமார் இடத்தை அபகரிக்கும் நோக்கத்தில் இடத்தின் உரிமையாளர் மூர்த்தி பால்ராஜை மிரட்டியுள்ளார். இதில் அதிர்ச்சி அடைந்த அவர் இதுகுறித்து புகார் அளித்தும் போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார். இந்த நிலையில் புதுச்சேரியில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கவும் திமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி சிவகுமார் அவரது மனைவி மற்றும் மகன் மீது கொடுத்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பேரணியாக பிரெஞ்சு தூதரகம் செல்ல முயன்ற சுசி கம்யூனிஸ்ட் கட்சியினரை போலீசார் ரங்கப்பிள்ளை வீதி ஆம்பூர் சாலை சந்திப்பில் தடுப்புகளை அமைத்து தடுத்ததை அடுத்து அவர்கள் அங்கேயே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். பொதியம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சித்தர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு அன்னாபிஷேகம் பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சித்தர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு அன்னாபிஷேக பூஜை முன்னிட்டு மஞ்சள் பொடி, அபிஷேக பொடி, அரிசி மாவு, பால், தயிர், இளநீர், சந்தனம் போன்ற பல்வேறு திரவியங்கள் மற்றும் கலச அபிஷேகம் மற்றும் மூலவருக்கு அன்ன அலங்காரம், மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் பக்தர்களுக்கு மகான் மீது சாத்தப்பட்ட அன்னம் மற்றும் காய்கறிகள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. பூஜைக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து அனைத்து பக்தர்களின் சார்பாக சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர் ஜேசிய மக்கள் மன்ற பிரமுகர் பூக்கடை ரமேஷ் பிறந்தநாள் விழா மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்து அன்னதானம் வழங்கினர். வில்லியனூர் ஜேசிய மக்கள் மன்ற பிரமுகர் பூக்கடை ரமேஷ் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவில் அவரது ஆதரவாளர்கள் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் பூக்கடை ரமேஷ் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு பூக்கடை ரமேஷ் அன்னதானம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள தனது அலுவலகத்தில் பிறந்தநாள் விழா கொண்டாடினார். இதில் அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், வில்லியனூர் தொகுதியை சார்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள், பூக்கடை ரமேஷின் ஆதரவாளர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்தும் பூச்செண்டு மற்றும் இனிப்புகள், உலர்பழங்கள் வழங்கியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி மாலை வில்லியனூர் பகுதியில் தேசிய மக்கள் மன்றம் அலுவலக திறப்பு விழா நடைபெறவுள்ளதை முன்னிட்டு பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. விழாவிற்கான ஏற்பாட்டினை பூக்கடை ரமேஷின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு நடைபெற்ற அன்னாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி முன்னிட்டு அன்னாபிஷேக பூஜை நடைபெற்றது. இதில் சிவபெருமானுக்கு அன்னம் மற்றும் காய்கறிகள் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் ஆலயத்தின் மேல் பௌர்ணமி தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அன்னாபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகபெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட ஐந்து அதிர்ஷ்டசாலி பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் பக்தர்களுக்கு சிவபெருமான் மீது சாத்தப்பட்ட அன்னம் மற்றும் காய்கறிகள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் மறியலில் ஈடுபட்ட சாராய ஆலை பணி நீக்க ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தல். வகுப்புகளை புறக்கணித்து அரசு பள்ளி மாணவர்கள் போராட்டம். ஆசிரியர் பற்றாக்குறையை போக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். ஐப்பசி மாத பௌர்ணமியொட்டி அன்னாபிஷேக விழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு.